தேனி என்று சொன்னாலே தேனி மாவட்டத்திற்கு என்று ஒரு வீரமும் ஒரு ஈரமும் உண்டு என்று நமது மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். எனக்கு நன்றாக தெரியும், வீரமும் இருக்கிறது, இங்க ஈரமும் இருக்கிறது எனக்கு உணர்வு. இந்த மாவட்டத்தில் தான் வீரபாண்டி கௌரியம்மன், ஸ்ரீ மங்களாதேவி அம்மன், கண்ணகி, ஸ்ரீ கம்பராய பெருமாள், வராக நதிக்கரையில் பாலசுப்ரமணிய சுவாமி அருள்பாலிக்கின்ற அற்புதமான மண் தான் இந்த தேனி மாவட்ட மண் என்பதை நான் உணர்வேன். அது மட்டுமல்ல, இந்த மாவட்டத்தில் தான் 2 முதலமைச்சர்களை தந்த மாவட்டம் இந்த மாவட்டம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை உருவாக்கிய ஆண்டிப்பட்டி, புரட்சித் தலைவி அம்மா அவர்களை உருவாக்கிய ஆண்டிப்பட்டி. அதனால்தான் இங்கே முதன் முதலாக இதை தேனி மாவட்டமாக அறிவித்து மட்டுமல்லாமல் இங்கு ஒரு மருத்துவக் கல்லூரியும் கொண்டு கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இதற்கு முன்னாலே 4 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசியை பெற்று 11 மருத்துவக் கல்லூரிகளை இந்த தமிழ்நாட்டுக்கு தந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியை உருவாக்கி இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு காரணமாக இன்றைக்கு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதற்கு அச்சாரமாக கூடிய கூட்டம்தான் இன்று தேனி அல்லி நகரத்தில் கூடியிருக்கிற கூட்டம் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.